ஐயோ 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 அம்மா திருப்பூராடி சூத்த மரக்கா சூத்திய அவர் அவர் மே
என்னடா எனக்கு பேர் வச்சு கூப்பிடுற? அடா பாவி, என்ன தாவு சொல்றீங்க? யாருன்னா பார்த்தா என்ன பத்தி என்ன நினைப்பாங்க? போடா.
என்ன உலகத்தை நடக்கணும் அவருயா
டேய் அழகு, நீ போய் நாளைக்கு வா.
நாளைக்கா?
ஆமா,
உங்க அப்பா அம்மா வந்துக்கிறான்.
என்னுடைய காதலன்
அம்மா மாடு சனிக்கு வந்துக்கிற மாதிரி வந்துட்டா உன்னையும் அவனையும் நல்லா கூட்டி வைக்கணும்மா.
அவர் வந்துட்டாரா? டேய், அவரோட என்னை சேர்த்து வைக்க சொல்ற உன்னை.
சேர்த்து வச்சா என்ன தரேன்னு சொல்லிக்கிறான் நம்மளுக்கு.
அவரோட என்னை சேர்த்து வச்சா உனக்கு என்ன அவர் தராரு?
நம்மளுக்கு பாடி மேல பாடி அம்மா சொன்னாமா, பாடி மேல பாடினா மாடி மேல மாடி.
மாடி மேல மாடி, அதான மாடி மேல மாடி. ம்,
நம்மளுக்கு ரூம் போல நம்மளுக்கு எயிட்ஸா ஏசி சொம்பு போட்ட கட்டில்.
ரூம் ஃபுல்லா ஏசி. ம், யார் அவன்? சோபா வச்ச கட்டில்.
அது மட்டும் கிடையாது, ரூம் சுத்தி நம்மளுக்கு பேன் வைக்கிறான்னா
ஆ ஆ ஆமா, அவர் பேரு வைப்பாரு. நீ பின்னாடி ஒரு முறம் ஒரு தொடை பெத்துக்கோ, வாரி குடிக்க பின்னாடியே போ. அவர் பேருங்க முன்னாடி போட்டோம்.
வாரி கொட்டுறவனுக்கு பேழுவான்.
டேய்
அப்படியே பேனா கூட மாவு மாவை தான் பேழுவான்.
டேய் யாரவா?
சாப்பிட்ற தங்க தட்டு, தண்ணி கொடி வெளி சொம்பு.
உனக்கு உனக்கு ஆஹா ஆ ஆமாண்டா
நம்மளுக்கு பணம் பத்து கோடி, நம்மளுக்கு பத்து கோடி தருவான். நம்மளுக்கு தெரு கோடி தான் நிக்க வைப்பான். போன வாரம் ஒருத்தி பஸ் ஸ்டாண்ட் நிக்க வச்சு நம்மளை போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான் பாரு.
ஆமாண்டா.
அம்மா விடாத, ஏறுமே ஆறு மாசமா கருமேறும் கிடக்குற அடுப்புல பூனோடு தூங்குது.
ம் ம்
போ புடி போ.
கண்ணே பேரழகி,
அத்தா, என்னங்க என்னை வந்து பார்த்து ஆறு மாசமாயி போச்சு. இந்த ஆறு மாசம் என் நினப்பு உனக்கு இல்லையா? இப்பதான் வந்துதா?
பேரழகி கோவப்படாத, நான் வந்துட்டேன்ல.
ம் ம் இந்த ஆம்பளை திருட்டு பையன்.
இனி பிரியவே மாட்டேன்.
ம் அப்படியா?
ஆமா பேரழகி, உன்னை பார்க்கும் பொழுது என்னோட மன எப்படி தெரியுமா இருக்கு?
ஆகட்டும். என்னங்க எப்படி?
பேரழகி, மயக்கம் என்ன, உந்தன் மௌனம் என்ன, மணிமாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன, உந்தன் நடனம் என்ன, அன்பு காணிக்கைதான் பெண்ணே.
அன்பு காணிக்கைத்தான் பெண்ணே.
தேனோடு உன்னை பொன்னூஞ்சல் அதில் தேவதை போல நீ ஆடு. உன்னோடு வரும் தேநீரேறும் புன்னகையில் விளையாடு. கைவளையும் மயில்விழியும் கவி பாடு.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். மது வருந்தாமல் விடமாட்டேன். உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உயிர் போனாலும் தரமாட்டேன்.
அத்தா அன்பி, என் ஆறு உயிரி, என் ராஜகுமாரா, என் மன்மதா, என் உள்ள கவர்ந்த கல்வனே, அத்தா இந்த நல்ல நேரத்துல நம்ம ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷம் இருக்க நேரத்தில் உன் முகமா அது வாடி இருக்கிற காரணம் ஏன் சோகமா இருக்கீங்க?
பேரழகி, ஆமா, ம், உண்மை. பேரழகி, நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருந்த நேரத்தில் அன்று அளந்த செந்தாமரை போன்ற ஒரு முகமாகப்பட்டது இன்று தினத்தன்று வாடி வதங்கி இருக்க காரணம் என்னவென்று கேட்கிறாய்.
என்ன? ஆமா, என்ன?
என்ன தெரியுமா பேரழகி?
ம்
அன்று அரண்மனையிலே எனக்கும் பெருத்த அவமானம் நேர்ந்து விட்டதடி.
ஐயோ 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 அத்தா, உனக்கு அரமனைக்குள் வெக்கம் வேதனை அவமானமா?
உண்மை.
யாரால்?
யாரால் தெரியுமா?
ம்
இந்நாட்டு இளவரசன் இருக்கிற தமிழ்ச்செல்வன்.
ஆ, அவன் என்ன அவங்கள சொன்னான்?
அவன் என்ன வார்த்தை உரைத்தான் தெரியுமா? அவன் காலால் வேலை நான் கரத்தால் செய்யக்கூடியவன், இட்ட கால் செருப்புக்கு சமம் என்று கூறிவிட்டான்.
அட பாவி, ஐயோ ஐயோ அத்தா, இந்த ஆணவம் இருந்தா, இந்த கொழுப்பு இருந்தா, இந்த திமிர் இருந்தா, இந்த நெஞ்சு அழுத்தம் இருந்தா உங்களை பார்த்து அந்த வார்த்தை கேட்பான்.
ம் ம்
அத்தா, அத்தா, இதுக்கெல்லாம் என்ன செய்யணும் அத்தா? மாபெரும் சபையில தரக்குறை பேசி அவமானப்படுத்திட்டான்.
உண்மை
உனக்கு ஒரு அவமானம் என்றால் அது என்ன செய்தது? இதுக்கெல்லாம் நான் என்னதான் செய்யணும்?
பேரழகி.
ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, நாட்டு இளவரசி இருக்கிறாளே தமிழரசி, அவள் என்ன வார்த்தை உரைத்தால் தெரியுமா?
ஆ அவன் என்ன சொன்னான்?
ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அதை நெற்றில திலகமாக வைக்கிறோம்.
ஆ ஆ
ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், அந்த செருப்பு வாசப்படிக்கு வெளியே விடுறோம்.
ம் ம்
அப்படி செருப்புக்கு சமம் என்று கூறிவிட்டால் அந்த தடி சிறுக்கி உம்
திமிர்முத்து மூதேவி உங்களை பார்த்து அந்த வார்த்தை சொன்னா அத்தான் அண்ணனுக்கு தங்கச்சி நல்ல பாடத்து இன்று முதல் இன்னும் என்று கத்து தரேன். என்ன செய்யணும் அது மட்டும் சொல்லுங்க.
கிட்ட அருகாமையில் வா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடி அத்தாடி, இந்த வேலையா அத்தான்?
இவ்வளவுதான். உம்
இந்த வேலை எனக்கு கை வந்த கலை, எத்தனை கை வந்த கலை. இந்த பேரழகி எது நினைக்க மாட்டார். அப்படி நினைத்து விட்டால் அடையாம சாதிக்காம விடவே மாட்டார். அத்தான், ஆவது பெண்ணால் அழுவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகல என்னால் நான் நினைத்தால் இதே விரலால வினையை விட்டுவேன், அதே விரல விஷத்தை கலப்பேன். அத்தா, நீங்க விரலை காட்டுங்க, நான் உரலை முழுங்குறேன். அது மட்டும் இல்லைங்க, நீங்க புள்ளி வைங்க, நான் கோலம் போடுறேன். அது மட்டும் இல்லை டார்லிங், நீ போடு போடு, நான் ரோடு போடுறேன்.
ம் ம் அப்படியா பேரழகி?
நீ என்ன செய்யணும்? ஆ ம்
அது மட்டும் கிடையாது, வருகிற சுக்கிரவார வெள்ளிக்கிழமை அன்று அந்த இளவரசனுக்கு மணிமுடி சூட்டு விழா.
ம் ஆஹா
அந்த மணிமுடி சூட்டு விழாவிலே நாம் இருவரும் கலந்து கொள்ள வேண்டும்.
ம் ஆஹா எப்படி?
எப்படி தெரியுமா? இப்போது நாம் இருவரும் எப்படி இருக்கோம்?
இருவரு காதலர்கள்.
இருவரும் காதலரா இருக்கோம்.
ஆமா.
இருந்தாலும் அந்த மன்னருடைய சபையிலே நாம் இருவரும் அண்ணன் தங்கச்சியாக செல்ல வேண்டும்.
ம் ம் அத்தா, இந்த நாட்டை நாம் இருவரும் கைப்பற்ற வேண்டும் என்றால் சரியான திட்டத்தை தீட்டி விட்டால் போக போக என் வேலை நீங்க அங்க பார்க்கத்தான் போறீங்க.
ம் உண்மை
நீங்க போயிட்டு வாங்க.
ஆகட்டா.
ம்.